Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி எதனிலும் வெற்றி. கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ.
பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. வீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே, தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சில் ஈரத்திலே உபகாரத்திலே, சாரத்திலே மிகு சாத்திரம் கண்டு, சாரத்திலே மிகு சாத்திரம் கண்டு தருவதிலே உயர்நாடு. பாருக்குள் நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, எங்கள் பாரத நாடு.
சரி கரி க ம க ம ப ம பதனி நன்மையிலே உடல் வன்மையிலே செல்வ பன்மையிலே மரத்தன்மையிலே பொன்மையில் ஒத்திடும் மாதர்த்தம் கற்பின் புகழினிலே உயர் நாடு. பொன்மையில் ஒத்திடும் மாதர்த்தம் கற்பின் புகழினிலே உயர் நாடு. பாரத நாடு, பாரத நாடு, பாரத நாடு, பாரத நாடு. சா சரி கரி சதா தாரி சரி சத பா க ப த சா சா ச த த த ப ப ப கரி க ப த த த ப ப ப க க கரி கரி ச சரி க த க ப த ரி கரி ச த சா. ஆக்கத்திலே தொழில் ஊக்கத்திலே புய வீக்கத்திலே உயர் நோக்கத்திலே காக்கத்திரள் கொண்ட மல்லர்த்தம் சேனை கடலினிலே உயர் நாடு. பாரத நாடு, பாரத நாடு, பாரத நாடு, பாரத நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடு, பாருக்குள்ளே நல்ல நாடு. நன்றி.
Ujjayini Nitya Kalyani, Om Shakti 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 Om Shakti. Ujjayini Nitya Kalyani, Ujjayini Nitya Kalyani. Ujjaya Karana Shankara Devi Uma Saraswati Srimadasa. Ujjaya Karana Shankara Devi Uma Saraswati Srimadasa.
Ujjayini Nitya Kalyani, Ujjayini Nitya Kalyani. Om Shakti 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 Ujjayini Nitya Kalyani.
எனக்கு இந்த நாட்டியத்தை பற்றி பேசுங்க என்று சொன்னார். நாட்டியமா? நமக்கு அதுக்கு சரியாக வராதே. ஒரே ஒரு முறை தான் மாதவி ஆடினாள். கோவலன் படக்குன்னு விழுந்துட்டான். கூட்டு வந்த கண்ணகியே கை விட்டுட்டான். அட பாவி, இந்த நாட்டியத்தை பற்றி என்ன பேச சொல்றீங்களே என்று பார்த்தேன். நாட்டியம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் துவக்கத்திலிருந்தே வருகிறது. குழந்தை அழுகிற போது ஆன்னு கையாட்டம். அடட, இதைத்தானடா பரதநாட்டியத்தில் இப்படின்றாங்க. ஆக வாழ்க்கையோடு இணைந்தது இந்த நாட்டியம். இந்த நாட்டியத்தை அழகாக அரங்கேற்றினார்கள். அடடா.
தேடி உன்னை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி, தேடி உன்னை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி. கெடதனை நீக்கிடுவாய் கேட்ட வரம் தருவாய், கெடதனை நீக்கிடுவாய் கேட்ட வரம் தருவாய். பாடி உன்னை சரணடைந்தேன், பாடி உன்னை சரணடைந்தேன் பாசமெல்லாம் களைவாய். பாடி உன்னை சரணடைந்தேன் பாசமெல்லாம் களைவாய். கோடி நலன் செய்திடுவாய் குறைகள் எல்லாம் தீர்ப்பாய், கோடி நலன் செய்திடுவாய் குறைகள் எல்லாம் தீர்ப்பாய். ஆதாரம் சக்தி என்றே அருள்மறைகள் கூறும், ஆதாரம் சக்தி என்றே அருள்மறைகள் கூறும். யாதேனும் தொழில் புரிவோம் யாதும் அவள் தொழிலாம், யாதேனும் தொழில் புரிவோம் யாதும் அவள் தொழிலாம். நம்பினால் கெடுவதில்லை, நம்பினால் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு, நம்பினால் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம், அம்பிகை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். தேடி உன்னை தேடி உன்னை தேடி உன்னை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி, தேடி உன்னை சரணடைந்தேன் தேசமுத்து மாரி, தேசமுத்து மாரி, தேசமுத்து மாரி.
எங்கும் சுதந்திரம் என்பது பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. எங்கும் சுதந்திரம் என்பது பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. சங்கு கொண்டே வெற்றி கூறுவோமே, சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, இதை தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே, இதை தரணிக்கு எல்லாம் எடுத்து ஓதுவோமே. ஆடுவோமே, பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே. எல்லோரும் ஒன்றென்னும் காலம் வந்தது, பொய்யும் ஏமாற்றும் போல இந்த காலம் வந்தது. எல்லோரும் ஒன்றென்னும் காலம் வந்தது, பொய்யும் ஏமாற்றும் போல இந்த காலம் வந்தது. இனி நல்லோர் பெரியர் என்னும் காலம் வந்தது. இனி நல்லோர் பெரியர் என்னும் காலம் வந்தது. கெட்ட நயவஞ்சக்காரருக்கு நாசம் வந்தது. கெட்ட நயவஞ்சக்காரருக்கு நாசம் வந்தது. ஆடுவோமே, பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம்.
ஜெயகாந்தன் ஒரு மேடையில் பேசினார். பெண்ணுரிமை பற்றி பாரதிக்கு பிறகு எழுத வந்த எந்த எழுத்தாளனாலும் பாரதியின் தாக்கத்திலிருந்து விடுபட முடியாது, நான் உள்பட அப்படின்னார். கனவுகள் இலவசம் அப்படின்னு ஆனந்த விகடனில் நான் எழுதின ஒரு தொடர்கதை. அது பெண்களை மையப்படுத்தி, பெண்ணுரிமையை மையப்படுத்தி நான் எழுதின கதை. அது எனக்கு பெற்றுத்தந்த பெருமைகளும் பாராட்டுகளும் அதிகம். அதிலும் நானும் சொல்கிறேன், பாரதியின் தாக்கம் இருந்தது. இதை ஒப்புக்கொள்றதுல ஒன்றும் இது இல்லை. ஏன்னா அவன் ஒரு விதை, ஒரு வித்து. பாரதியின் சிந்தனை அப்படின்றது பாரதியின் சிந்தனையோடு மட்டும் முடிவது அல்ல. அது ஒரு 100 சிந்தனையாளர்களை, 1000 சிந்தனையாளர்களை உருவாக்கும் சக்தி கொண்ட விதை. அப்படிப்பட்ட அழுத்தமான ஒரு கவிஞன், படைப்பாளி. அவன் எத்தனை விதமாக சிந்தனைகளை சொல்லலாமோ அத்தனை விதமாகவும் சொன்னவன். பாடலாக சொல்லலாமா சொன்னான், கட்டுரையாக சொல்லலாமா சொன்னான், கதைகளாக சொல்லலாமா சொன்னான், கார்ட்டூனாக சொல்லலாமா சொன்னான், நாடகமாக சொல்ல முடியுமா சொன்னான். ஒருவேளை bharathi இன்று இருந்திருந்தால் ஃபேஸ்புக்கில் இருப்பார், இன்ஸ்டாவில் இருப்பார், எக்ஸில் இருப்பார், எல்லாத்துலேயும் இருப்பார். ஏன்னா அவர் காலத்தில் என்னெல்லாம் மீடியா இருந்துச்சோ அத்தனை மீடியாவையும் பயன்படுத்தியவன் bharathi. அதே மாதிரி பாருங்கள், bharathiyar பாடல்களை நம்ம பேசலாம், அவனுடைய கருத்துக்களை பாடலாம், ஆடலாம், அத்தனைக்கும் இடமளிக்கும் வகையில் அவனுடைய சிந்தனைகளும் அவனுடைய செயல்பாடுகளும் இருந்தன. அப்படிப்பட்ட ஒரு பாரதிக்கு பெருமை சேர்க்கும் விதமாக தொடர்ந்து உரத்த சிந்தனை bharathi உலா நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சிகளில் நானும் ஈடுபாட்டுடன் பங்கெடுத்து வருகிறேன். இந்த பங்களிப்பும் ஈடுபாடும் என்றென்றும் தொடரும். வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கனும் வெற்றி வேண்டினேன் என கருளினல் காளி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனிலும் வெற்றி. எண்ணும் எண்ணங்கள் யாவினும் வெற்றி, எங்கும் வெற்றி, எதனிலும் வெற்றி. கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். கண்ணும் மாறுயிரும் என நின்றாள் காளித்தாயிங்கென கருள் செய்தாள். மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. மண்ணும் காற்றும் புனலும் மணலும் வானும் வந்து வணங்கி நில்லாவோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. விண்ணுளோர் பணிந்தேவல் செய்யாரோ. வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே. வெல்க காளி பதங்கள் என்பார்க்கே.
Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.